Sun TV, Vijay TV, Zee Tamil அப்படின்னு நிறைய சேனல்ஸில் சப்போர்ட்டிங் ரோல்லையும் வில்லி ரோல்லையும் ஆக்ட் பண்ணவங்க தான் serial actress gayathri yuvaraj. இவங்க டான்ஸ் மாஸ்டரான yuvaraj அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்களுக்கு மேரேஜ் ஆகி பார்த்தீங்கன்னா இப்போ 8 இயர்ஸ் ஆகுது. அண்ட் இவங்களுக்கு டவன் அப்படின்னு ஒரு மகன் இருக்காங்க. நான் அவங்களுக்கு இப்போ 16 இயர்ஸ் ஆகுது. காயத்ரி மற்றும் yuvaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 2 இயர்ஸ்க்கு முன்னாடி யுகா அப்படின்னு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. அண்ட் அவங்க பெண் குழந்தைக்குடைய பர்த்டேவையும் காயத்ரியுடைய பர்த்டே பார்த்தீங்கன்னா சேம் டே அப்படிங்கிறதுனால இப்போ ரீசெண்டாக இவங்களுடைய பர்த்டேவை ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ காயத்ரி அவங்களுடைய பர்த்டே அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொண்ணு யுகா அவங்களும் பிறந்திருக்காங்க. அண்ட் அவங்க பொண்ணுடைய இந்த செகண்ட் இயர் பர்த்டேவை அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி எல்லாருமே இன்வைட் பண்ணி அண்ட் ஒயிட் அண்ட் ப்ளூ தீமில் அம்மா அண்ட் பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக டெக்கரேட் பண்ணி அவங்க மகள் மற்றும் அவங்களுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ 1 வீக்காக பார்த்தீங்கன்னா காயத்ரி அவர்கள் அவங்க பொண்ணுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதா ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க சம்மந்தமாக நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அவங்க பேஜில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. serial actress gayathri yuvaraj அவங்க டாட்டர் மற்றும் அவங்களுடைய இந்த பர்த்டே செலிப்ரேஷன் பிக்ஸ் எல்லாம் பார்க்க எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் விஷயம் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.